இன்றைக்கு கீரை காய்ச்ச பாருங்க. ரெண்டு குடி கீரை வாங்கினது. இங்கே பாருங்க, இதுக்கு எங்கட கொஞ்சம் நுள்ளியாச்சு பாருங்க. இன்றைக்கு கீரை காய்ச்சறதை நாங்கள் பார்ப்போம். இப்போ வாங்க காணொலிக்கு. பிஞ்சு கீரை இங்கே பாருங்க, நல்லா பிஞ்சு கீரை. அப்போ நல்லபடியாக இங்கே தண்டு இங்கே அணை எடுக்கலாம், இங்கே இங்கே அணை தண்டு எடுக்கலாம்.
ம்.
நல்ல பிஞ்சு கீரைன்றபடியால் நாங்கள் முதல்ல எல்லாம் தண்டெல்லாம் நுள்ளி போட்டு கிணத்தெல்லாம் கொண்டு அப்படியே கழுவி போட்டு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி போட்டு தான் குறுநலா வெட்ட போகிறோம்.
ஓ, கீரையில் இரும்பு சத்து நார்ச்சத்து எல்லாம், அந்த தண்டுல நார்ச்சத்து எல்லாம் இருக்கு.
ஓ, இந்த நார்ச்சத்து இருக்குது. மற்றது கீரை சாப்பிடணும், கண்ணுக்கு நல்லது, குளிருமை. இப்போ கீரைன்னு அது மருந்துன்றபடியாக தான் கூட கழுவணும் என்ன.
ஓ, கீரையில் கீரையில் அந்த பச்சை கீரை தானே இரும்பு சத்து எல்லாம் இருக்கு.
ஓ,
மற்ற அந்த தண்டுல எல்லாம் நார்ச்சத்து இருக்குது.
கீரை சாப்பிடணும், நாங்கள் உணவில் சேர்க்கணும்.
கீரை சாப்பிடணும். நாங்கள் கிழமையில ரெண்டு தடவை ஆக குறைந்தது கீரை சாப்பிடணும்.
மற்றது கீரை வந்து பச்சையாக சாப்பிட்றது நல்லா நல்லா அவிய விடக்கூடாது.
ஓ ஓ ஓ
கொஞ்சம் நல்லா ஒரு கொதியில் அவிய விட்டுட்டு எடுத்து நல்லா பச்சையாக சொட்டு முதல் பால் விட்டு இந்த கீரையை பச்சை மிளகா வெங்காயம் போட்டு ரக்கணும். நல்லா இதை ரக்கி நல்லா ஆற ஆற விட்டுட்டு தேசி புளி விடுறாது. சுட சுட தேசி புளி விடக்கூடாது. இப்போ நாங்கள் சமைப்போம். இன்றைக்கு வாங்க பார்ப்போம். இருக்கா
எனக்கு நேரம் இல்லை.
நுள்ளியா எல்லாம் நுள்ளி போட்டோம். இப்போ நீ நாங்கள் கொண்ட கழுவ போகிறோம் பாருங்க. எங்க நுள்ளியாச்சு கழுவ போகிறோம். இதுக்கு பழுத்த இலியல் கிடந்தால் எடுக்கணும்.
இங்கே இதெல்லாம் எடுக்கும்.
என்னண்டா இங்கே பாருங்க, இங்கே இதெல்லாம் எடுக்கணும்.
இங்கே இந்த ஓட்டை இந்த ஓட்டை எழுத எடுக்கணும்.
என்னண்டா இங்கே இங்கே இங்கே
செத்தல் இதை வயிற்று ஓட்டமே டயரியா. இந்த இது இங்கே இது இது எடுக்கணும் கொட்டி.
இங்கே ஆமாப்பா, நிறையா கிடக்குதானுங்க.
இது கேன்சர். ஏக மேகம் நீங்கள் உடைக்கிக்க பார்த்துருக்க எடுங்கோ.
இது முத்தியும் போடுது தான்
பழுத்தலையில் புள்ளியில தான் நீக்குங்க. இங்கே இங்கே கூட இது அலையல் தான் கிடக்கு. இங்கே பாரு, இது வயிற்று ஓட்டம்.
அப்படின்னா இல்லை, அதுலையும் கழிக்கணுமா? முழு இலையிலையும் கழிக்கணும்.
இல்லை இல்லை சில சில அதில் விழுந்து
இந்த இந்த இலையெல்லாம் அப்படி எல்லாம் கழிச்சோன்னா அது என்ன அப்படி அந்த கழு வடுவா கழுவுவோம் முதல் விடுங்க.
படுவா.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இது குவில் அறத்துக்காக இன்றைக்கும் ஒரு இனிமையான சமையல். அதாவது நாங்கள் இந்த கீரையை பச்சை இலையாயே சமைக்க போகிறோம். அதாவது நீங்கள் பலர் சமைக்கின்ற போது அந்த கீரை கருப்பு நிறமாக வந்துடும், நிறைய அவிய விடுகிறீர்கள். எனவே ஒரு அரை அவிச்சலோட பச்சை நிறமாக, அதாவது சிங்கள மக்கள் இவ்வாறு தான் சாப்பிடுவார்கள். அவர்கள் அவிக்கவே மாட்டார்கள், பச்சையாகவே சாப்பிடுவார்கள். அதற்குரிய ப பொருட்களை போட்டு பச்சையாக கீரையை உண்பார்கள். நாங்கள் உங்களுக்கு ஒரு அடி அவியல்ற கீரையை அவிச்சு பச்சை நிறமத்தோட ஒரு சுவையான பச்சை மிளகாய் எல்லாம் வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு ஒரு சுவையான கீரை இன்றைக்கு சமைக்க போகிறோம். வாருங்கள் சாப்பிடலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கமாக இருந்தால், இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க ஆர்வமாக இருந்தால், அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து அன்பாக கேட்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற அந்த பெல் ஐக்கோனை ஒரு தட்டு தட்டி விடுங்க. அதில் ஓல் என்ற பட்டனை இன்னொரு தட்டு தட்டி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் எல்லாத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி எங்களுடைய அன்பான உள்ளங்களே. நாங்கள் தொடர்ந்தும் காணொலிக்குள் செல்வோம்.
போகிறேன் கீரை. ஏன்னா எனக்கு வந்து பச்சை கீரை நல்ல கடை இதண்டோணும். இந்த அப்படி பானை சரி, மஞ்சட்டியில் கடையிறேன்னா மஞ்சட்டி உடைஞ்சே போகும். அதனால் இப்போ எனக்கு இந்த பானை தான் வேணும் விருப்பம். இப்போ நான் செய்கிறோம். அதால என்ன இப்போ இந்த பானையை வேண்டி இப்போ வச்சிருக்கிறேன். ஒருத்தருக்கும் கரைச்சல் இல்லை.
लगी तेरे दिल को दिल लगी न लगे,
இப்படி அடுக்கி போட்டு நல்லா சமாந்திரமாக வையுங்கோ. தண்டுகள் அடுக்கி போட்டு நல்ல வடிவாக குருணை குருணலாக அரிக்கணும். பாருங்க, இப்படி பிடிச்சி கொண்டு இப்படி பிடிச்சி கொண்டு இப்படி வடிவாக குருணல் குருணலாக வெட்டுங்கோ. பாருங்க இப்படி குருணலாக வெட்டுப்படுதாண்டு குருணல் குருணலாக வெட்டி போட்டு பச்சையாக சமைச்சு சாப்பிடணும். சில கீரை அப்படியே கருப்பாக இருக்கும் மாந்தி. இப்போ நாங்கள் வெட்டிட்டோம், குரு குருணலாக வெட்டி போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். ஏன்னா உப்பு போடக்கூடாது, இவ்வளோ தான் போட போகிறோம். பாருங்க, தேவையான அளவு உப்பு. இதை கொண்டு வந்து மூடி அவிக்க போகிறோம்.
दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे, दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे। वफाओं की हमसे तवक्को नहीं है, वफाओं की हमसे तवक्को नहीं है। ज़माने को अपना बना कर तो देखा, तुम्हें दिल लगी भूल। दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे, दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे। वफाओं की हमसे तवक्को नहीं है, वफाओं की हमसे तवक्को नहीं है।
को अपना बना कर तो देखा। तुम्हें दिल लगी भूल। दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे, दिल लगी तेरे दिल को दिल लगी न लगे। वफाओं की हमसे तवक्को नहीं है, वफाओं की हमसे तवक्को नहीं है। ज़माने को अपना बना कर तो देखा, तुम्हें दिल लगी भूल।
ஓகே.
என்ன கட்டம் வந்து பாருங்க. வெங்காயம் நல்லா பாருங்க, இப்படி பச்சையா இருக்கும். சரி சரி, நாங்கள் தேசி புளி விடணும்.
போமடா ஆறிட்டுதா? நான் சொன்னாங்க தொடக்கத்திலே.
தேசி புளி விட போறோம்.
जमाने को अपना बना कर तो देखा, तुम्हें दिल लगी भूल।
ஆசி இது பார்த்தீங்களா? ஆசி நல்லா
दिल लगी भी तेरे दिल को दिल लगी न लगे, दिल लगी भी तेरे दिल को दिल लगी न लगे। वफाओं की हमसे तवक्को नहीं है, वफाओं की हमसे तवक्को नहीं है।
கீரையும் முட்டையும் கீரையும் சாப்பிட போறோம்.
கிட்ட காட்டுங்க கிட்ட பாருங்க, முட்டையும் கீரையும் சாப்பிடணும்.
ஏ
சாப்பிட்டு காட்டுங்க.
ம். பர்ஃபெக்ட். டேஸ்ட் வரல. இது சேர்த்து சொல்லணும். பர்ஃபெக்ட். பர்ஃபெக்ட்.
दिल लगी भी तेरे दिल को दिल लगी न लगे, दिल लगी भी तेरे दिल को दिल लगी न लगे।